இரவு நேர கார் பந்தயத்தை மிகப்பெரிய மாபெரும் வெற்றி பந்தயமாக்கிய வெற்றி நிகழ்ச்சியாக்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் பேரில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை படைத்து வருகின்ற பல்வேறு சாதனைகளில் இந்த ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸும் எப்பொழுதுமே ஒரு தனித்துவமான ஒரு இடத்தை கண்டிப்பாக பிடித்திருக்கும் இந்த மாபெரும் வெற்றியை சாத்தியமாக்கியவர்கள் நீங்க மட்டும்தான் எனவே உங்களையெல்லாம் சந்தித்து நன்றி தெரிவிப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் இங்கே நம்முடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை பெருநகர சென்னை மாநகராட்சி சென்னை பெருநகர காவல்துறை சுற்றுலாத்துறை நெடுஞ்சு நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறை மக்கள் நல்வாழ்வுத்துறை செய்தி மக்கள் தொடர்புத்துறை தீயணைப்புத்துறை சிஎம்டிஏ சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவு நீர் அகற்று வாரியம் போக்குவரத்து துறை உள்ளிட்ட துறைகளை சார்ந்த கிட்டத்தட்ட ஆயிரம் பேரை இங்கே நான் சந்திக்கின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன் இந்த நன்றி அறிவிப்பு விழாவுக்கு வருகை வந்த உங்கள் அத்தனை பேரையும் மீண்டும் வருக வருக என்று வரவேற்கின்றேன் சென்னையில் நடந்த அந்த ஃபார்முலா ஃபோர் ரேஸ் இன்றைக்கு உலகமே புகழ்ந்து கொண்டிருக்கிறது வேந்து பார்க்கின்றது எல்லோரும் பாராட்டுகிறாங்க வாழ்த்துறாங்க அதற்கு அனைத்து காரணமும் முழு காரணமும் இங்கே வந்திருக்கக்கூடிய நீங்கள் மட்டும்தான் நீங்கள் இல்லாமல் இந்த போட்டி நடந்திருக்கவே நடந்திருக்காது அது இவ்வளோ சிறப்பாக நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் இந்த வருஷம் மழைக்காலத்துக்கு முன்பே சென்ற வருடமே நடக்க வேண்டிய போட்டி இந்த வருடம் மழைக்காலத்துக்கு முன்பு ஆகஸ்ட் மாதம் இறுதியில் நடத்தி முடிக்கணும்னு முதலமைச்சர் அவர்கள் கட்டளையிட்டிருந்தார்கள் இதற்கான தேதிகள் முடிவு செய்யப்பட்ட நாள் இருந்தே நீங்கள் அனைவரும் இந்த போட்டியை உங்களுடைய தோலில் சுமந்து உழைக்க ஆரம்பிச்சீங்க எந்த விதமான தயக்கமோ கலப் கலைப்போ இல்லாமல் ஃபார்முலா ஃபோர் பந்தயத்துக்கான பணிகளை நீங்கள் மிகச்சிறப்பாக சிறப்பாக செஞ்சீங்க சாலை போடுறது துப்புரவு பணிகளை மேற்கொள்வது போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துறது குடிநீர் வசதி ஏற்படுத்துறது தடுப்புகள் அமைக்கிறதுன்னு உங்களுடைய பணிகளை நான் சொல்லிக்கொண்டே போகலாம் இந்த போட்டியை எவ்வளவோ பாதுகாப்பாக நடத்துறீங்களோ அதுதான் இந்த போட்டியுடைய உண்மையான வெற்றி அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர்கள் மீண்டும் மீண்டும் அதை நமக்கு சொல்லிக்கொண்டே இருந்தார் எந்த ஒரு சின்ன அசம்பவிதமோ சிறு விபத்தோ கூட ஏற்படக்கூடாதுன்னு முதலமைச்சர்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு தான் இந்த போட்டியை நடத்துவோம் அப்படின்னு நாங்கள் முடிவு செஞ்சோம் முதலமைச்சர் அவர்களுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை நூறு சதவீதம் காப்பாத்தி இருக்கோம்னா அதுக்கு இங்க வந்திருக்க உங்களுடைய கலப்பணி தான் காரணம் உங்களுடைய அந்த அர்ப்பணிப்பை நானும் நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறையும் என்றைக்கும் மறக்க மாட்டோம் நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள் அலுவலர்கள் ஊழியர்கள் இங்கே இருக்கீங்க இந்த போட்டியை நடத்தணும்னு நாம் யோசிச்ச ஆரம்பித்த நாள் முதல் போட்டி நடைபெற்ற நாள் வரை உங்களுடைய அந்த நேர்மையான திட்டமிடல் பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் மிகச் சிறப்பாக இருந்தது அதுதான் இந்த போட்டியின் வெற்றிக்கான பேஸ் அடித்தளம் என்றே சொல்லலாம் நம்முடைய துறையை சார்ந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை நன்றி நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதேபோல் மாநகராட்சி பணியாளர்கள் குறிப்பாக தூய்மை பணியாளர்கள் பற்றி சொல்லி ஆகணும் அதிகாலையிலும் அடிக்கிற வெயிலையும் வந்து நின்று பணிகளை செஞ்சாங்க தூய்மை பணியாளர்கள் ரொம்ப மெனக்கெட்டு அந்த ரேஸ் ட்ராக் முழுவதையும் தூ ரெண்டு நாட்களும் தூய்மையாக வச்சிருந்தாங்க அதே மாதிரி காவல்துறை நண்பர்களுடைய உழைப்பை பற்றி நான் இங்கே குறிப்பிட்டு ஆக வேண்டும் ஏன்னா இதில் பெரிய சவாலே அந்த டிராஃபிக் மேனேஜ்மெண்ட் தான் இந்த ரேஸ் மிக முக்கியமான பகுதியில் நடக்குது மக்கள் நடமாட்டம் வாகன நெரிசல் மிகுந்த பகுதியில் நடத்துகிறோம் நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க கண்டிப்பாக டிராஃபிக் ஜாம் ஆகும் அதை நம்ம ப படம் பிடிச்சு புகைப்படம் எடுத்து வீடியோ எடுத்து அதை பெரிய நியூஸ் ஆக்கலாம் அப்படின்லாம் நிறைய பேர் பிளான் பண்ணாங்க இன்னும் சொல்ல போனால் இந்த போட்டி எப்படியாவது நிப்பாட்டினோம் அப்படின்லாம் பிளான் பண்ணாங்க ஆனால் சில வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் வந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க அது ஒரு பக்கம் ரேஸ் வந்து அழகாக இருந்துச்சு இன்னொரு பக்கம் இன்னொரு சைட் ஆஃப் த ரோட்டில் வந்து அழகாக டிராஃபிக் ஜாம் மூவ் ஆகிட்டுருந்து அதை பார்த்ததுக்கப்புறம் நம்மளை நம்ம விமர்சனம் பண்ணிகிட்டு இருந்தால் கூட நம்மளை சரி இது விமர்சனம் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை அதனால் பாராட்ட ஆரம்பிச்சாங்க அதற்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவித்துக்கொள்கிறேன் சின்னதாக ஏதாவது ஒரு சின்ன விபத்து நடந்திருந்தா கூட அதை ஊதி பெருசாக்க நிறைய பேர் காத்திருந்தாங்க இன்னும் சொல்லப்போனால் ரெண்டு நாய் நாய்க்குட்டி உள்ளே ஓடி வந்துடுச்சு அதை கூட விமர்சனம் பண்ணாங்க நாய் ரேஸ் நடத்துகிறாங்களா கார் ரேஸ் நடத்துகிறாங்களா அப்படின்னு எஃப் இது வந்து நடத்துறது வந்து எஃப்ஓ அது சுற்றுக்கோல நடத்துகிறோம் எஃப்ஓன்ற ரேஸில் கூட உள்ள நாய்க்குட்டி முயல் குட்டி மான்குட்டி எல்லாம் உள்ளே வந்துரும் இது கூட தெரியாத அடிப்படையில் தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க அதையெல்லாம் கவிதப்பொடியா கொண்டுருக்கிறீங்க ரேஸ் அந்த ரெண்டு இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடத்தி காட்டிங்க அடுத்த வாழ்க்கை பாதுகாப்பு பணி நீக்கப்பட்டிருந்தோம் மீட்புப் பணிக்காக தயாரில் இருக்கிற என்னுடைய அன்பையும் நான் இருக்கேன் சென்னை குடிநீர் வளங்கள் மற்றும் கழிவுநீர் அடுத்த வாரியத்தின் அலுவலர்கள் ஊழியர்கள் எல்லாரும் களத்தில் இருந்த பொதுமக்களுக்கு வீரர்களுக்கு என்ன பார்த்து பார்த்து அனைவரும் அதே போல் சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் அலுவலர்கள் இங்க இருக்கீங்க நியாயமா பார்த்தா உங்களுடைய பணிதான் முதல்ல ஆரம்பிச்சது உங்களுடைய உபசரிப்பா இருக்கட்டும் உங்களுடைய பகுதியில் ஸ்டாண்ட் அமைக்க ஒத்துழைச்சதா இருக்கட்டும் எல்லா வகையிலும் இந்த போட்டியை சிறப்பா நடத்த நீங்க அத்தனை பேரும் எங்களுக்கு துணை நின்றுக்கீங்க அதே போல நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறை ஊழியர்களுக்கும் என்னுடைய நன்றி சர்வதேச தரத்தில் நடத்துகிற போட்டிக்கு எப்படி ட்ராக் தயார் செய்ய பண்ணணுமோ அதே அதை நம்ம எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நீங்கள் செஞ்சு காட்டியிருக்கீங்க அதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் இல்லாத விட மிக முக்கியம் எங்களுடைய செக்ரட்டரி ஏசிஎஸ் திரு அத்துயா மிஸ்ரா அவர்களுக்கும் எஸ்டிஐடி மெம்பர் செக்ரட்டரி திரு மேகநாத் ரெட்டி அவர்களுக்கும் அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா எனக்கு இந்த ரேஸ் நடந்திருக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்தான் எனக்கு கூட இருந்து எதுக்கு ஒரு ஒத்துக்கிட்டோம் போன வருஷம் போன வருஷமே நடத்துகிறோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டோம் அப்புறம் நடத்த முடியாமல் போயிடுச்சு அதுக்கு பிறகு இந்த வருஷம் இப்படியே நடத்தி காட்டணும் அப்புறம் பல்வேறு விமர்சனங்கள் இது தேவையா இது நடத்தி காட்டணுமானு இது நடத்தலைனாலும் விமர்சனம் பண்ணிப்பாங்க எங்கே போச்சு இப்போ போன வாட்டி நடத்துறேன்னு சொன்னீங்களே ஏன் நடத்தலை அப்படின்னு கேள்வி கேட்டிருப்பாங்க இருந்தாலும் நடத்தி காட்டுவோம் நம்மளாலையும் சென்னையிலையும் இப்படி ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு ஈவெண்ட் நடத்த முடியும் அப்படிங்கிறது செஞ்சு காட்டுறதுக்கு முழுதும் எனக்கு உறுதுணையாக இருந்த ஏசிஎஸ் திரு அத்துலேஷ் ஐஏஎஸ் அவர்களுக்கும் மெம்பர் செக்ரட்டரி திரு மேகநாத் ரெட்டி அவர்களுக்கும் உங்களுடைய பணிகளை பார்த்த பிறகு இனி எப்படிப்பட்ட சர்வதேச விளையாட்டு போட்டிகளையும் சென்னையில் நடத்தலாம் ஒரு எண்ணம் எங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் ஃபார்முலா நம்ம வெற்றிகரமா நடத்தி முடிச்சுட்டோம் ஆச்சு ஆனா பணிகள் இன்னும் முடியல எப்படி நம்ம ஏற்பாடுகளை செஞ்சவோ அதே மாதிரி சாலைகளை அந்த போட்டி நடந்த இடத்தை எல்லாம் பழைய நிலைமைக்கு நாம் கொண்டு வந்தாக வேண்டும் ஏற்கனவே அமைச்சர் தடுப்புகளை அப்புறப்படுத்துறது சாலையை சரி பண்ணுறது அந்த பணிகளும் இப்போ தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு எல்லாம் பாராட்டுகின்ற அதே வேளையில் பொதுமக்களுக்கு இடையூற ஏற்பாடு வண்ணம் அந்த அப்புறப்படுத்துகின்ற பணிகளையும் நீங்கள் கவனமாக செஞ்சு முடிக்கணும்னு இந்த நேரத்தில் தாழ்மையாக வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன் மிக முக்கியமாக சென்னையினுடைய அந்த விளையாட்டு ரசிகர்கள் கார் ஃபேனடிக்ஸ் ஃபேன்ஸ் அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கேன் ஏன்னா ஆரம்பத்தில் எத்தனை ஸ்டாண்ட்ஸ் போட போகிறோம் எத்தனை கேலரிஸ் போட போகிறோம் அப்படின்னு சொன்னும் போது கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் அமர்வதற்கு வசதியாக இருக்கைகள் அமைக்கப்படும்னு சொன்னாங்க நான் வந்து அந்த ஆர்டிடிஎல் இருவது கேட்டேன் எட்டாயிரம் பேர் எட்டாயிரம் பேர் வருவாங்களா கார் ரேஸ் பார்க்குறதுக்கு பொதுமக்கள் வருவாங்க பட் கேலரி போடுறோம் எப்படி உள்ள அனுப்ப எப்படி டிக்கெட் சேல்ஸ் பண்ண போகிறீங்கன்னு கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க நாங்கள் நினச்சதை விட அதிகமான டிக்கெட் சேல்ஸு அதாவது யார் இந்த கார் ரேஸ் நடத்தக்கூடாது எப்படியா நிப்பாட்டணும் அப்படின்னு நினைச்சாங்களோ அவங்க ரெண்டாவது நாள் எங்களுக்கு டிக்கெட் கிடைக்காதா எங்களுக்கு பாஸ் கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க இன்னும் சொன்னால் மூணு நாள் நடக்க வேண்டிய ரேஸ் இது வெள்ளி சனி ஞாயிறு முதலமைச்சர் சொல்லிட்டார் மூணு நாள் வேணாம் ரெண்டே நாள் நடத்த முடியுங்க பொ பொதுமக்களுக்கு எந்த விதமான எப்படியூர் இருக்கக்கூடாது அப்படின்னு ரெண்டே நாள் நடத்தி முடித்தோம் ரெண்டாவது சனிக்கிழமை அன்னைக்கு கார் கார் ரேஸ் எவ்வளோ விறுவிறுப்பாக போவோம் அதை விட விறுவிறுப்பாக கார் ரேஸ் நடக்குமா நடக்காதான்ற விறுவிறுப்பு நிறையா இருந்துச்சு முக்கியமாக பாதுகாப்பு தான் பாதுகாப்பு பணிகளுக்காக தான் அந்த சர்டிஃபிகேட்டுக்காக தான் நாங்கள் மணிநேரம் காத்துட்டு இருந்தோம் அதன் பிறகு இந்த பாதுகாப்பு சர்டிஃபிகேட் வந்ததுக்கப்புறம் சனிக்கிழமை மாலையிலேருந்து இந்த ரேஸ் ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்தரை மணி வரைக்கும் மிக சிறப்பாக நடந்துச்சு இதை முழுசாக சப்போர்ட் பண்ண சென்னையினுடைய அந்த ரேஸ் ஃபேன்ஸ் சென்னை மட்டும் இல்லை பல் தமிழ்நாட்டிலேருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு மாநிலங்கள்லேருந்தும் இந்த ரேஸை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க சப்போர்ட் பண்ணாங்க அவங்க அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி அந்த ஸ்பான்சர்ஸ் விளம்பரதாரர்கள் அதே மாதிரி அந்த கார் ஓட்டின வீரர்கள் அதை ஆர்கனைஸ் பண்ணவங்க அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் சென்னை ஃபார்முலா ஃபோர் அப்படின்ற இந்த வரலாற்றில் உங்களுடைய பெயர்களும் என்ற நேரத்தையும் நிலச்சி நிற்கும் என்று கூறிக்கொண்டு உங்களுக்கெல்லாம் மீண்டும் என்னுடைய அன்பையும் நன்றியும் தெரிவித்து நன்றிக்கு ஒரு அடையாளமாக இன்று அனைவருக்கும் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது எனவே அனைவரும் உணவு விட்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்